மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டியிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகில் உள்ள நக்கலப்பட்டியிலேருந்து கல்லுப்பட்டி சந்தைக்கு வந்திருக்கோம். வியாபாரம் வந்து சரியில்லை. மார்கழி மாதமாக இருக்கனால கறி விற்கல அப்படின்னு சொல்லி பாதி விலைக்கு தான் கேட்குறாங்க. 12,000 13,000 போட்டு கடை வாங்கி வந்திருக்கோம். இவங்க வந்து 11,000த்துக்கு கேட்குறாங்க. நட்டத்தில் தான் விற்கிறாப்புல இருக்குது. வியாபாரம் வந்து சரியில்லை. தை மாசில தான் கடாயாக ஆடை விற்கும். அன்ன வரைக்கும் விலை சம்பளம் தான் இருக்குது. உசிலம்பட்டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் நக்கலப்பட்டியிலேருந்து வரோம். என்னப்பா? எட்டாடு எட்டாடு.
இவர் ஒரு டீரி முடிச்சவரு இந்த வியாபாரத்துக்கு வராரு. அதெல்லாம் சொல்லு.
அதெல்லாம் சொல்ல தேவையில்லை.
என்னப்பா?
டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
இல்ல, டீரி முடிச்சவரு வியாபாரத்துக்கு வராரு. லாபம் கிடைக்கிற வராரு. சொல்லும்ல.
உசிலம்பட்டியில வந்திருக்குப்பா. இன்னைக்கு கொஞ்சம் விலை சரியில்லைப்பா. ரொம்ப மோசமா. கிலோ 400 ரூபாய் கேட்குறாங்கப்பா. கிலோ 400 ரூபாய் மதிப்பு ஆடு கேட்குறாங்க. ரொம்ப மோசமா இருக்குப்பா. என்னப்பா? ஆடு 15 ரூபா ஆடுப்பா. 15 ரூபா. ஆ, ஒரு என்ன ரகம்?
என்ன ராகம் கேட்கிறாரு?
நாட்டாடுதாப்பா. ஆமா,
எத்தனை ஆடு கொண்டு வந்துருக்கீங்க?
ஒரு 15 ஆடு. ஒண்ணுமே ஓடல, விற்கவே இல்லை. ஆ, ஆமா, விலை அப்படி ரொம்ப மோசம்.
எப்ப இருந்து வாங்கினீங்க?
எப்ப ஒரு 5 வருஷமா வந்துருக்கான். ஆ, செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை
எத்தனை மணிக்கு இருக்கிறாரு?
காலையில 5 மணிக்கு கொடுப்பா. எப்பா
எத்தனை மணி வரைக்கும்?
10 மணி வரைக்கும் இருக்குப்பா. ஆ.